சொன்னோம் அப்படின்னா, இப்படி இந்த சபைகளுக்கு, சில சபைகளுக்கு இன்வைட் பண்ணும் பொழுது சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, சிலர் அந்த வார்த்தைகளை கவனிச்சுக்கோங்க, எல்லாரும் பொருட்படுத்த முடியாது, இதுல சிலரை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். சிலர் எப்படி ஊழியர்களை தெரிந்தெடுத்து அழைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஊழியர் எந்த அளவு பாட்டு போட்டிருக்காரு, அந்த பாட்டு எந்த அளவு ரீச் ஆகியிருக்கு, அந்த பாட்டு எந்த அளவு ஹிட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் பார்ப்பாங்க. யூடியூப்ல அவருடைய வீடியோவுக்கு எந்த அளவு வியூஸ் போயிருக்கு, அவர் எந்த அளவு பிரபலமா இருக்காரு அப்படின்னு சொல்லி சில பிரபலங்களை மட்டுமே மையமாக கொண்டு நடத்தப்படுறதான சில மீட்டிங்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த மனிதன் மேல தேவனுடைய அபிஷேகம் இருக்கா, அவர் உண்மையாலுமே ஜனங்களுக்கு எப்படிப்பட்ட போதகத்தை கொடுப்பாரு, ஜனங்களுக்குள்ள பக்தி வைராக்கியத்தை உண்டு பண்ணக்கூடியதான போதகங்களை கொடுப்பாங்களா, விசுவாசத்துல பலப்படுத்துறதான போதகத்தை கொடுப்பாங்களா, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை சொல்லி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பாக்குறத விட்டுட்டு அவங்க எந்த அளவு ஜனங்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவங்களா இருக்காங்க, சில மீட்டிங்ல எல்லாம் வாலிபர்களை எந்த அளவு சந்தோஷப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, எந்த அளவு அவங்க டான்ஸ் ஆட வைக்கக்கூடியவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத மட்டுமே பார்த்துட்டு சபைகளுக்கு மீட்டிங்களுக்கு அழைக்கக்கூடிய சில ஊழியர்களும் இருக்கதான் செய்யறாங்க. இது முற்றிலும் ஒரு தவறான காரியம். இப்படி அழைக்கப்பட்ட அந்த போதகர்கள் அவங்களும் வருவாங்க, ஜனங்களை ரொம்ப பாட்டு பாடி சந்தோஷப்படுத்தி டான்ஸ் எல்லாம் ஆட வச்சிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்திருக்குமா? கேள்விதான். பக்தி வைராக்கியம் வளர்ந்திருக்குமா? கேள்விதான். ஜனங்கள் விசுவாசத்துல பலப்பட்டிருப்பாங்களா? கேள்விதான். இப்படி செய்யாத எந்த ஒரு காரியங்களும் ஜனங்களை நித்தியத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. அப்போ நித்தியத்துக்குள்ளாக கொண்டு போய் சேர்க்காமல் மாய்மாலங்களை, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாய்மாலமான பிம்பத்தை உண்டு பண்ணி ஜனங்களை சந்தோஷப்படுத்தக்கூடியதான எந்த ஒரு ஊழியங்களும் தேவனுடைய ஊழியங்களுக்கு ஒரு புறம்பான காரியங்கள் தான். அப்போ நம்ம ஊழியர்களை அழைக்கும் பொழுது தெளிவா தேவனுடைய அபிஷேகம் அவர் மேல இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய அவர் எந்த அளவு பிரபலமா இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒரு ஊழியரை இன்வைட் பண்ணவே கூடாது.